நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு, கௌதம் இலக்கியா நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த அஞ்சலி கிட்ட இருந்து சீக்கிரமாக கார்த்திகை பிரித்து எப்படியாச்சும் வந்து போய் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த ரவுடி கிட்ட அஞ்சலி சொல்லிட்டு இருந்தா இல்லையா, யார் குறுக்க வந்தாலும் சரி, ஏன் என் புருஷன் கார்த்திக்கே குறுக்க வந்தாலும் சரி கொன்னுடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா இல்லையா. அப்படி இருக்கும்போது எப்போவா இருந்தாலும் வந்து போயின்னா நம்ம கார்த்திகோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம ஜானகி இப்படி வந்து சொன்னாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி எங்கே போகிறா எங்கே வரா, இவளோட மொத்த சுயரூபத்தையும் கார்த்திக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு நேராக போய் எஸ்எஸ்கே கிட்ட இந்த சொத்து எல்லாத்தையுமே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு வந்து எழுதி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் பேருக்கு கூட கிடையாது, அஞ்சலியோட பேருக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திக்கை துரத்தி விட்டுறணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளானு. அது எல்லாத்தையும் தான் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அஞ்சலியால் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரப்போகுது. ஏன்னா நம்ம இலக்கியா வீடியோ எடுத்துகிட்டு போய் நம்ம கார்த்திகிட்ட காட்டினா முடிஞ்சு எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க.